அப்ப சிவனாபட்ட தில்லை ருத்ரதானம் ஆடிட்டு இருக்கிறப்ப அவர் ஆறு ருத்ரதானத்திற்கு என் 2000 கரங்களை கொண்டு நான் அவருக்கு
சரி. மேலதாளம்.
அப்ப மேலதாளத்தை செஞ்சதை பார்த்துட்டு ஆண்டு சந்தோஷப்பட்டாரு.
சரி.
சந்தோஷப்பட்டு, ஐயா, இப்பேற்பட்ட மேலதாளத்தை நான் இதுவரைக்கும் கேட்டதில்லை, உன் வாசிப்பு பிரமாதமா இருக்குது, நீ யார் என்று கேட்க, நானோ வானாசுரன் சொல்ல, உனக்கு என்ன வரம் என்று கேட்க, இந்த பகுதி என்னை வெல்லவோ கொல்லவோ யாரால முடியாது, எனக்கு சாகாத வரம் என்று கேட்க, கவலைப்படாதப்பா, உனக்கு சாகாவரம் கொடுக்க முடியாது, நீ ஒருவேளை அதுமீறி செத்து போயிட்டா உனக்கு எனக்கு இருப்பது 16 கணங்கள்.
சரி. கேட்டதில்ல. சரி. சரி. யாரும் கூடாது. 16 கணங்கள்.
ஆமா, அந்த 16 கணங்களிலே உனக்கு ஒரு கணம் கொடுக்கிறேன். ஆமா, நீ அந்தி காலம் ஆன பிறகு மாண்டு மனிதவுடனே நீ எனக்கு ஒரு கணங்களாக வந்திருப்பாய் போ.
கணங்களாக வந்திருப்பாய்.
ஆமா, அது எங்க சிவபெருமானுக்கு இந்த கணங்காலில நான் கணங்களாக இருக்க வேண்டிய வரத்தை பெற்றவன் நான்.
கணங்களாக இருக்க வேண்டும் என்று.
ஆமா, அப்படி வரத்தை பெற்று மீண்டும் திரும்பி வந்தேன்.
சரி.
எங்க?
எங்க?
சோனிதாபுரிக்கு.
சோனிதாபுரி.
ஆமா, சோனிதாபுரி பேரை நீக்கிட்டு அசுரேந்திரபுரின்னு கோட்டையை நட்டேன்.
சரி. சரி.
கொடியை நட்டு அசுரேந்திரபுரியில யார் யார் மயன் என்ற சிற்பி.
யார் யார்? மயன் என்ற சிற்பி.
ஆமா, அவனையும் தேவதத்தனையும் கூப்பிட்டு இருவர் யார் தேவலோகத்துல தேவேந்திரனுக்கு சிற்பி செய்யக்கூடிய வேலை.
சிற்பி செய்யக்கூடிய வேலை.
சிற்பினா என்ன? ஒரு மண்டபம் கட்டுறது, ஒரு கோயில் கட்டுறது, ஒரு அரண்மனை கட்டுறது, அதுதான் அவங்களோட வேலை.
ஆமா ஆமா, அவங்க வேலை.
அவன் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு சிவன் எனக்கு வரம் கொடுத்திருக்கிறாரு, அதனால எனக்கு அதிசயமான பொருள் என் நாட்டில் இருக்குது. என்னது தெரியுமா?
என்னென்ன சொல்லுங்க.
என்னுடைய சாம்ராஜ்யத்திலே ராச்சாலி லிங்கம் இருக்குது.
ராஜாலி லிங்கம்.
ஆமா, அந்த ராச்சாலி லிங்கத்துக்கு நீங்க ஒரு ஆலயம் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு அந்த தேவதத்தனையும் மயன் என்ற சிற்பியும் கேட்க இருவருமே என்னுடைய அனுமதிக்கு ஏற்று இருவரும் அரண்மனையிலே ஒரு மண்டபமான கட்டி கொடுத்தாங்க.
சரி. சரி. ஒரு மண்டபம்.
ஆமா, அந்த மண்டபத்துல நான் ராச்சாலி லிங்கத்தை வச்சு அல்லும் பகலும் 60 நாளையும் நான் சிவன் பூஜை செய்து வருகிறேன்.
சரி.
சிவன் பூஜை செய்து வருகிறேன்.
அப்படி சிவன் பூஜை செய்து வரீங்க.
ஆமா, அப்படி சிவன் பூஜை செய்து வந்தாலும் நானும் மாலையானது தான் தரித்தேன்.
சரி. கல்யாணம் ஆகி போச்சா?
கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தா
பொண்ணே கட்டுனாலே மகராசி. யாருங்க அந்த தேவி?
அப்ப என்னையும் கட்டினாங்கன்னா இப்ப எனக்கு கல்யாணம் ஆகாதுங்கிறியா?
இல்லைங்க, மகராசின்னு சொன்னேன்.
ஒரே அடியில கொண்டு விடுவோம் கோமாளி. நாளைக்கு எனக்கு கோமாளி தேவையில்லை.
நீங்க அடிக்கவே வேண்டாம், ஊதுனீங்கன்னா கீழே விழுந்து போயிடும்.
தேடு.
ஓய்,
அப்படி எனக்கு ஏற்றவன் யார் தெரியுமா?
யார் சொல்லுங்க.
வள்ளுவனுக்கு வாசிக்க வைத்தது போல், ராவனுக்கு செய்ய வைத்தது போல் நான் கிழிச்சு கொண்டே முன்னாடி தாண்ட மாட்டான்.
அவ அழிச்சு விட்டு போயிருவா.
அதிகாரம் எடுத்தா
அடி விழுவோம், அடி வேண்டாம். சோ சத்தமாடா இகோ.
என்னுடைய மனைவி பேரோ பருவதவல்லி.
பருவதவல்லி.
ஆமா, பாணாசுரனுக்கேத்த பருவதவல்லியை மாலையிட்டு நானும் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தேன்.
பாத்தியா, அந்த பொம்பளையும் தாங்கிக்கிறாளே பெரிய ஒரு மனுஷனா. அப்ப என்னடா ஏங்க இல்லைங்க சொன்னாங்க. தாங்கறதுனா வந்து ஒரு புருஷன் இருந்தா பொண்டாட்டி ஆவால தாங்கணுமா இல்லைங்களா? அதெல்லாம் சொன்னாங்க. இதுல அப்படி
போய் படிச்சுக்கா. அப்படி நான் யாரை பெற்றெடுத்தேன்? என் மகன் பேரோ உஷா.
உஷா.
ஆமா,
வேண்டாம்.
அப்படி உஷா என்னை பெண்ணை பெற்றெடுத்து அவளுக்கு இப்பொழுது 16 பருவமங்கை ஆகிவிட்டாள்.
சரி,
இருந்தாலும் எனக்கு அனுதினம் என்ன வேலை?
என்ன வேலை?
காலையில் எழுபது, காலையில எழுபது, கோட்டை ஏறுவது, கொள்ளை அடிப்பது, எவனடா அடிச்சு புடுங்களா?
காலை எழுபது. எனக்கு என்ன வேலை? காலை எழுவது, கோற்று குடிப்பது, படுத்து தூங்குவது.
கோட்டை குடிச்சு சாவறதை விட ஓ அங்க 10 லட்சம் காசு தர்றாங்க.
சாராயம் குடிங்க, கை கொடுங்க.
மந்திரியாரே, அப்படி இருந்தாலும் ஒரு நாட்டுக்கு சண்டைக்கு போற மாதிரி இருந்தா முன்னறிவிப்பு கொடுக்கணுமா?
மகாராஜா இருந்தாலும் ஆமா ஆமா ஆமா, கொடு.
என்னன்னு, இன்னைக்கு இந்த இத்தனை தேதியில் நாங்க சண்டைக்கு வர்றோம், நீங்களும் படைகளோட திரட்டிருங்க அப்படின்னு முன்னறிவிப்பு கொடுத்துதான் சண்டையே செய்யணும்.
சண்டைக்கு வரோம். ஆமா,
ஆனா என்னுடைய வழக்கு எப்படி?
எப்படி
எந்த ஒரு முன்னறிவிப்பு கொடுக்க மாட்டேன்.
அப்ப ஏமாத்தி ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க எப்படின்னு சொல்லலாம்.
இப்படியே நான் வானாசுர படைகள் என்று அவர் முன்னே இருந்தார், அவர் நிலை தடுமாறி இப்படியே நான் 8 பாளையத்தின் அடிமையாக்கி வச்சிருக்கிறேன்டா.
சரி, உன்னோட எனக்கு 9 பாளையங்க.
அது உனக்கு, எனக்கு 8 போதும்.
ஆமா, 8 போதுமா?
ஆமா, அப்படி 8 பாளையத்தை அடுக்கி வைத்திருந்தாலும் இன்றைக்கென்ற வேலை என்னதான் இருந்தாலும் 8 பாளையம்,
சரி சரி. ஓய், என்ன வேலை சொல்லுங்க.
8 பாளையத்தின் அடக்கி வச்சிரு. ஓ தேங்காய் உள்ள கத்துட்டு போ.
இல்லைங்க, நீங்க அதிகாரம் பண்றேன்னா நானும் பண்றேன்.
டேய், 8 பாளையத்தை நான் சிறப்பிடிச்சு வச்சிருந்தாலும் என்னடா புண்ணியம், என்னடா புண்ணியம்?
என்ன பண்ண ஏங்க?
டேய், எனக்கு எத்தனை தலை இருக்குது?
ஓய், எத்தனை தலை?
1000 தலை.
1000 தலை.
தலைக்கு ஒரு யானை ஒரு மரம் அடக்கி வைப்பேன்.
தலைக்கு ஒரு யானை அன்னைக்கு வைப்பீங்க.
எத்தனை யானை?
1000 யானைங்க.
1000 யானை.
ஆமா,
அந்த 1000 யானை ஒரு பக்கம் நிக்கணும்.
ஒரு பக்கம் நிக்கணும்,
பாணாசுரன் நான் ஒரு பக்கம் நிற்பேன்.
நீங்க ஒரு பக்கம்.
ஆமா, நான் ஒன்னா சேர்ந்து 1000 யானை சண்டை செஞ்சா யானை தான் இப்படி பின்னுக்கு போடணும் தவிர நான் பின்னுக்கு போக மாட்டேன்.
அப்பேற்பட்ட யானையே பின்னாடி போகுமா?
ஆமா,
அடே சாமி.
1000 யானையோடு என் பால் பூஜத்தை முட்டி சண்டை செய்கிற பாணாசுரனா.
அப்பேற்பட்ட பலமாங்க, அப்பேற்பட்ட பலம். நான் பழம் சொல்லலைங்க, பலம்.
ஏன்டா உன் புத்தி பீத்திங்கிறதுக்கே போகுது கோமாளி.
அது நான் சாப்பிட்டு பழைய போயிட்டேங்க.
அப்படி 1000 யானைகள் நின்று என் தோல் பூஜை நின்று சமர்ப்பா செய்தாலும் என் தோல் துணைக்கு பத்த மாட்டேங்குதா, பத்த மாட்டேங்குது.
சரி, தோல் துணைக்கு பத்த மாட்டேங்குது.
ஆமா, என் துணையெடுத்த தோள்கள் எல்லாம் இன்னும் சண்டை செய்யணும், இன்னும் பத்த மாட்டேங்குது அப்படின்னு என் வலது தோளெல்லாம் துடிக்குதடா, துடிக்குதடா, துடிக்குதடா.
அப்படி துடிக்குதுல்ல, நாம இப்படி பண்ணலாமா?
எப்படி பண்ணலாங்கிற
அடுத்தவன் பொண்டாட்டி கை பிடிச்சி இழுத்தா வருவாங்க சண்டைக்கு, அப்ப பேசிக்கலாங்க.
அருவகத்தவனே, 1000 யானையே பின்னோக்கி தான் போகணும் சொல்றேன். அடுத்து முன்னாடி கூட்டம்னு ஒரு 100 பேர் வருவாங்களா?
அவங்க என்ன
இல்ல ஒரு 1000 பேர் வருவாங்களா? 10,000 பேர் வந்தாலும் கண் இமைக்கும் நேரத்துல அவங்கள தவிடுபடியாக்கி விடுவேன்.
அவங்க சும்மா வர மாட்டாங்க, சூரி கத்தி எடுத்துட்டு வருவாங்க. ஒரு ஒருத்தர்.
ஏடா எனக்கு 2000 கை இருக்கு, நீ மறந்துட்டு பேசுறியா?
ஆமா இல்ல, ரைட். அப்ப போலீஸ் கூட்டிட்டு வந்தா என்ன பண்ற? அங்க உன் வேலையை காட்ட முடியாது.
எல்லாம் என் அதிகாரத்துக்கு பயந்து நான் சொல்றதை எல்லாரும் கேட்கணும். கேட்கறீங்களா நீ?
நான் கேக்குறேன்.
அப்படி இருந்தாலும் இன்றைக்கு ஏன் வந்தேன்?
எதுக்கு வந்தீங்க?
எதுக்குடா வந்தேன்?
சம்பளத்துக்கு 2500 ரூபாய் பேசியே கூப்பிட்டீங்க.
சம்பளத்துக்கு நீ மட்டும் யாசத்தை கூத்தாட வந்துருக்கிற,
எனக்கு 3500 ரூபாய் கேட்டு விட்டேன் நைட்டு.
உனக்கு உண்டு இல்ல?
நாம ஜாத்தி விட்டாங்க நைட்டு.
அப்படி இருந்தாலும் இன்றைக்கு பானாசுரனாகப்பட்டவன் இன்னைக்கு என் தோல் துணைக்கு எல்லாம் இன்னும் சமர்போர் செய்யணும், சமர்போர் செய்யணும் அப்படின்னு என் துணையெடுத்து தோள்கள் எல்லாம் சமருக்காக அலையுது.
செய்யணும். சரி, தமரி கலைக்கிறது.
ஆமா, அதனால இன்னைக்கு எங்க போகணும்?
எங்க போனோம்?
புறப்பட வேண்டும்.
என்ன
போறேன்டா, போறேன்டா நானு.
போ, சம்பளம் குறையட்டும் போ. போனீங்கன்னா சம்பளம் மாதிரி மீதியாகும்.
ஏன்டா உழைப்பவனுக்கு ஊதியம் உண்டு. நான் எங்க போனாலும் எனக்குன்னா உங்களோட ஊதியம் எனக்கு வந்து சேரும். நீ சொல்லி நான் போறவனா?
இல்ல போறனே அப்படியே பூந்து போயிடும்னு நினைச்சேன்.
நான் போட்டு கூத்தாடுற ஆடுறது.
அதான் மத்தாள்காரர் என்ன பண்றாரு மகாராஜா?
அப்படி இருந்தாலும் இன்றைக்கு நான் எங்கே போக வேண்டும்?
எங்க எங்கங்க?
புறப்பட வேண்டும். அமராவதி பொன்னுலோகம் தேவலோகம் 3 ரூபாய் தாண்டி வருகிறானே. யார்?
யாருங்க?
தேவ கோமான் தேவ இந்திரன் ஆட்டி படைச்சு அம்பலத்திலே இன்னைக்கு ஏத்தணும்டா.
தேவேந்திரன். அம்பலத்துல ஏத்துறங்க.
புறப்படலாமா?
சொல்லுங்க. ஏங்க
தேடி நடந்தான். இவன் தெய்வலோகம் தேடி நடந்தான்.
என் புருஷனுக்கு சாசனம் வேணுமா? எடுத்துட்டு வாடா.
சிம்மாசனத்தை.
போடுறங்க.
அடியே, இதோ தெய்வ லோகத்திலே இன்று தேவ சபை கூட்டிருக்கோம்.
உண்மைதான்.
இந்த தேவ சபையை கூட்டியிருந்தாலும்
ஏண்டா மண்டத்தாயா எது சாட்டுங்க?
ஏங்க, நான் தானே எடுத்துட்டு வந்தேன்.
நீ எடுத்துட்டு வந்து நீயே உக்காந்தா அதுல எனக்கு என்னடா மரியாதை இருக்குது?
சரி, நீங்களே உட்காருங்க.
விட்டா ஓடுவ, எங்கடா ஓடுவ? ஓடுறா
நான் ஓடல, கொடுத்து
பெண்ணே.
சரி, அமருங்கள் அமருங்கள்.
இதோ தேவாதி தேவரெல்லாம் வரக்கூடிய நேரம், வரக்கூடிய நேரத்திலே நான் தேவர் சபையிலே அமர்ந்திருக்க வரக்கூடிய தேவர்களுக்காக நீ பணிந்து உபசரித்து வரக்கூடியவர்களை வரவை.
ஆகட்டும். அப்படியா?
ஆகட்டும், யார் யார் வருகிறார் என்று எதிர்பார்ப்போம்.
ஆகட்டும் அண்ணா.
போடி சிம்மாசனத்தை.
எதுக்கு நீயும் உட்கார்றியா? யார் புருஷன் உட்கார்றதில்ல. ஐயோ ஐயோ, இது என்னங்க
ஏய் ஏய் இரு.
ஏ இந்திரா,
சரிங்க, நீங்க சொன்னா உட்காருங்க.
என்னங்க கூப்பிட்டீங்க?
என்ன உன்னை யாரடா கூப்பிட்டாங்க? போடா போய் ஓய்வு எடு.
வந்து மாதம் மண்ணையடா. இந்திரா, நீ வந்து மாதம் மண்ணையடா. வந்து மாதம் மண்ணையடா. இந்திரா, நீ வந்து மாதம் மண்ணையடா.
ஏய் அடக்குடா வாயை.
அரமண நாயே.
ஏய், யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரிந்து பேசு.
என்னங்க ஆம்பளை?
மூர்க்கதனம் முட்டாள் குணத்தோடு என் தேவ சபைக்கு வந்ததும் அல்லாமல் யாரிடத்தில் என்னடா கேட்டுக் கொண்டிருக்க?
ஏ இந்திரா, உனக்கு உயிர் மீது ஆசை இருந்தால் என் பாதத்தை பண்ணி, இல்லை என்றால் உன் உயிரை எப்படி சேர்த்து விடுவேன், எப்படி சேர்த்து விடுவேன்.
என்னங்க இவரு பார்த்தாவே பயமா இருக்குது. வாங்க நம்ம புழக்க போட்டுருவோம், ஓடி போயிடலாம்.
என்ன போடுற?
ஒரு கோடியா ரெண்டு கோடியா?
அடியே, ஏய், இன்று தேவ சபை அமைத்திருக்கும் தருணத்திலே தேவ சபையிலே அத்துமீறி நுழைந்ததும் இல்லாமல் இந்த தேவராஜனிடத்திலே வந்து என்னையே பாதம் பணியடா இந்திரா என்று சொல்லக்கூடிய தைரியம் உனக்கு எங்கிருந்துடா வந்தது?
என்னடா?
ஏய், தேவர்களுக்கெல்லாம் அதிபதி தேவ கோமான் என்பதை மறந்து விட்டாயா?
என்னடா? ஆஹா, ஏய்
ஏய், மூர்க்கதனத்தோடு பிறந்த நீ ஏண்டா டேய், உன் குணத்தை என்னிடத்தில் காட்டுகிறாயா? உயிர் மீது ஆசை இருந்தால் இப்பவே சொல்கிறேன், ஓடி பிழைத்துக் கொள்.
ஏய் இந்திரா,
என் கையிலே இருக்கும் வஜ்ராயுதத்துக்கு வேலை கொடுத்துறாத.
இது ஒன்றும் விட்டில் பூச்சால் உன் பெட்டிக்குள் சுலபமாக இறக்குவதற்கு இது நெருப்பட தொட்டால் சுருக்கட்டும்.
ஏய், அப்படியா?
நம்ம நாட்டுக்கே வந்துட்டு இந்திராங்கிற மாதிரி இவனுக்கு எவ்வளவு ஒரு ஆணவம் இருக்கு.
என்னடி இந்திர ராணி,
அவன் சொல்றானா இல்லையா நீ சொல்ற? போய் உட்காரு.
அப்ப நான் என்னத்தான் சொல்லட்டும்?
என்னடி வாடி போடி?
என்ன? ஏய், என்ன?
என்னடா என்னடா, நான் யார் என்று தெரிந்தால் இப்படி பேச மாட்டாயடா, பேச மாட்டாய்.
உன் பாதத்தை நான் பணிய வேண்டுமா?
ஆமாம்.
அதை எந்த பாதோனி பணியாடா?
வா, நீ படிச்சு வேணுங்கிற வரத்தை வாங்கிட்டு போ.
சூராதி சூரா, சூராதி சூரா, வீராதி வீரா, வீராதி வீரா, அதை எந்த பாதோனி பணியாடா?
எப்படி எப்படி
பாதத்தை நான் பணிவதா? அதை எந்த பாதோனி பணித்து வரத்தை பற்றி,
உன் பாதத்தை நான் பணிவதா? போடா போடா பைத்தியக்காரா.
அதை எந்த பாதோனி பணித்து வரத்தை பற்றி, அதை உந்தன் பாதம் பணிவதேடா? சூராதி சூரா, சூரா, அத வீராதி வீரா, வீரா, அத உந்தன் பாதம் பணிவதேடா?
விடாத.
ஏய் ஏய்.